உன்னை பற்றி அறிந்து கொள்ள உன்னிடத்திலேயே கேள்வியை முதலில் வை, நீ யார் என்று அறிந்து கொள். குருவே சரணம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வாழ்க்கையோட யதார்த்த சிந்தனை தாங்க. யதார்த்த சிந்தனை எங்கிருந்து ஆரம்பிக்குது, வாழ்க்கையோட யதார்த்தங்கிறது முழுசா என்ன அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி பதிலா. ஏன்னா வாழ்க்கையோட யதார்த்தங்கிறது அப்படியே ஏத்துக்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட முடிஞ்சு போயிடும். எது எப்படி இருக்குதோ அதை அப்படியே ஏத்துக்க அப்படிங்கிறது. ஆனா சுய சிந்தனைங்கிறது நம்ம யோசிச்சு பண்ணக்கூடிய செயல் தான். ஆனா இருந்தாலும் இந்த வாழ்க்கையில வந்து எல்லாருமே வந்து கஷ்டத்தை தாண்டி தான் வரணும்னு நினைக்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல வர முடியறதில்லை. எதனால? நம்ம கஷ்டப்படுறதுக்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தான். எதுக்காகன்னா இதை தாண்டி எல்லா செயல்களும் நம்ம செய்ய முடியுங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அதை நம்ம தாண்டறதுக்கு முயற்சி கூட பண்றதில்லை. இந்த குறிப்பிட்ட இலக்கோட நம்ம வந்து நிறுத்திக்கிறோம் நம்மளுடைய தேவைகள் எதுன்ட்டு. அதுக்கு மேல வந்து நம்ம யோசிக்கிறது கிடையாது. பணம் மட்டும்தான் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் பணத்தை தாண்டி செயல்கள்னு நிறைய இருக்குதுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பல நேரங்கள்ல வந்து கஷ்டமா இருக்குது, வலிக்குது, சிரமம், ரொம்ப சிரமம் அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கிட்டு இதை கடந்து பாருங்க அப்படிங்கறத என்னுடைய ஒரு பதிலா இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நான் கடந்துதான் வந்தேங்க. கடந்து வராமல அழுதேன். வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு பல சூழ்நிலைகளை சந்திச்சேன். எல்லாம் தாண்டி தான் வந்தேன். நல்லா இருக்கிறேன், நல்லா இருப்பேன், அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. தான் சார்ந்த சுய நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வச்சுட்டோம்னாவே எல்லாமே சரியாயிரும். இதுக்கு மேல இறைவனோட செயல்தான். எல்லா விஷயங்களும் அதுவாக நடந்தாலும் நம்மளுடைய சுய முயற்சியால அதை சரியா செய்யணுங்கிறது ஒரு தேவைதான். குருவே சரணம்.